ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். மிகச்சிறந்த பரிகாரம் ராமநாமம். ஸ்ரீ ஸ்ரீ கிருஷ்ண பிரேமி அவர்கள் சொன்ன ஒரு அருமையான கதை இணையத்தில் வாசித்ததை இங்கே பதிவிடுகிறேன். மகாராஷ்டிர மாநிலத்தில் பாவம் புண்ணியம் என்று கூறி மக்களை ஏமாற்றி பணம் சம்பாதித்து கொண்டிருந்தனர் சிலர். அதாவது இது செய்தால் பாவம், இது செய்தால் புண்ணியம் என்றெல்லாம் சொல்லி இந்த பாவத்திலிருந்து விடுபட இந்த பரிகாரம் செய்ய வேண்டும், இந்த ஹோமம், இந்த யாகம், இந்த பூஜைகள் செய்ய வேண்டும் என்று கூறி மக்களை செய்ய வைத்து அதற்காக அவர்களிடமிருந்து தானமாகவும் தட்சணையாகவும் நிறைய பணத்தை சம்பாதித்து கொண்டிருந்தனர். இதை கண்டு சற்றும் சகியாத சமர்த்த ராமதாசர் ஒரு வேலை செய்தார். ஒரு நாள் ஒரு உண்டிகோலை எடுத்துக்கொண்டு அந்த ஊரில் அந்த ஆசாமிகள் இருக்கும் தெரு வழியாக நடந்து போய் கொண்டிருந்தார். அப்போது அவர் கண்ணில் பட்ட கிளிகளை எல்லாம் பார்த்து உண்டிகோலால் குறி பார்த்து அடித்து ஒவ்வொன்றாக சாகடித்து சாகடித்து தன் தோளில் இருந்த பையில் போட்டுக்கொண்டே சென்றார். இதை பார்த்த அந்த ஆசாமிகள் குய்யோ முறையோ என்று கதறிக்கொண்டு வந்துவிட்டனர். நீங்கள் என்ன காரியம் செய்து விட்டீர்கள்? இது எவ்வளவு பெரிய பாவம்! இதை போய் நீங்கள் செய்து விட்டீர்களே என்று கூறினர். அதற்கு சற்றும் அசராத சமர்த்த ராமதாசர், சரி, செய்து விட்டேன், இப்போது என்ன செய்ய முடியும் என்றார். இதற்கு பரிகாரம் செய்தாக வேண்டும், இல்லையேல் இந்த பாவம் உங்களை விடாது என்றனர். சரி, செய்கிறேன், ஆனால் அந்த பாவம் என்னை விட்டு அகல வேண்டும் என்றார். கண்டிப்பாக அகலும் என்று உறுதி கொடுத்தனர் அந்த ஆசாமிகள். அவர்கள் சொன்ன அனைத்தையும் சமர்த்த ராமதாசர் செய்து முடித்தார். நிறைய பணமும் பொற்காசுகளும் அவர்களுக்கு தட்சணையாக அள்ளி கொடுத்தார். பிறகு, எனது பாவம் என்னை விட்டு போய்விட்டதா என்றார். அவர்களும் நிச்சயமாக உங்கள் பாவம் கழிந்து விட்டது என்றனர். ஆனால் நான் கொன்ற ஒரு கிளி கூட எழுந்து பறக்கவில்லையே என்றார் சமர்த்த ராமதாசர். அது எப்படி? இறந்த கிளிகள் எப்படி உயிர் பெறும் என்றனர். பாவம் கழிந்தது என்றால் கிளிகள் உயிர் பெற வேண்டும் அல்லவா? கிளிகளுக்கு உயிர் வந்தால்தானே என் பாவம் என்னை விட்டு அகன்று விட்டது என்று அர்த்தம் என்றார் சமர்த்த ராமதாசர். அது நடக்காத காரியம், அது எப்படி சாத்தியம் என்றனர் அவர்கள். இப்படித்தான் என்று தன் பையில் இறந்து கிடந்த ஒவ்வொரு கிளியாக கையில் எடுத்து ராம் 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 என்று கூறி வானத்தில் விட்டெறிந்தார். அந்த கிளிகள் உயிர் பெற்று பறந்து சென்றது. இதை கண்டு வியப்படைந்த அந்த ஆசாமிகள் சமர்த்த ராமதாசரின் திருவடிகளில் விழுந்து தங்கள் தவறை மன்னிக்குமாறு வேண்டினர். இறைவனின் நாமம் மிக பெரிய நன்மைகளை செய்யவல்லது. நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.